Welcome Bangalore to Salem. இன்றைக்கி புடலங்காய் உசிலி செஞ்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: புடலங்காய், கடலைப்பருப்பு, சிர சீரகம், பூண்டு, எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள், உப்பு. புடலங்காய் உசிலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோடைய டேஸ்ட்டே ஒரு தனி taste. Bangalore to Salem food சேனலுக்கு புதுசாக வந்தவங்க ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஊறிட்டுருக்கு. இப்போ கடலைப்பருப்பை நம்ம அரைச்சிக்கணும். கடலைப்பருப்பு அரைக்கணுன்னா அதுக்கு ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் கொஞ்சமாக சீரகம் போடணுங்க. நிறைய சீரகம் போடக்கூடாது. இது வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ ஒரு வாணலி வச்சு நான் ஆயில் ஊற்றிட்டேன். கடுகு நம்ம சேர்த்திடலாம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் தேவையில்லைங்க. இது கண்ணாடி பதம் இருந்தால் கூட போதும். நம்ம கடைசியாக தாளிக்கிற சில ஐட்டங்களுக்கு தான் நம்ம ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும். இதுக்கெல்லாம் தேவையே இல்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த அளவு இருந்தாவே போதுங்க. இப்போது அரைச்சி வச்ச விழுது, கடலைப்பருப்பு விழுது இதில் சேர்த்திடலாம். நல்லா சேர்த்தி அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கணுங்க. நான் எப்போவுமே ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் அங்கே ஊற்றுவேன். நம்ம ஹெல்த் வைஸ்க்காக நான் இது கம்மியாக ஊற்றுவேன் எப்போவுமே. எல்லாருமே அப்படி கடைப்பிடிச்சா ரொம்ப நல்லதுங்க. சொத சொதன்னு நம்ம ஊற்றக்கூடாது, அப்போ ஹெல்த்து பாதிக்கப்படும். நம்ம வீடியோ போடுறோங்கிறதுக்காக அப்படி செய்யவே கூடாதுங்க. நாம் தானே சாப்பிட்றோம், அப்போ நமக்கு தான் ஹெல்த்துக்கு ஏதாவது கச ஒரு கஷ்டம் வரும். அதனால தான் சொன்னேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேன். கொஞ்சம் வேகட்டும். எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம முழுகிற அளவு தண்ணி ஊற்றி அது பாதி வேகிற அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். கொஞ்சம் வெந்துருச்சுங்க. ஒரு முக்கால் வாசி அந்த பருப்பு வெந்துருச்சு. நம்ம கொர கொரப்பாக அரைச்சிருந்தோம் இல்லைங்களா, அதனால் வெந்திருக்கு. இப்போ புடலங்காய் அதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கலந்து விடலாம். புடலங்காய் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. நீர் சத்து அதிகம் உள்ளது இது. அதனால் நம்ம அடிக்கடி இது சாப்பிடணும். இதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் கலந்துட்டேங்க. நல்லா கலந்து விடணும். பிறகு உப்பு கொஞ்சம் சேர்த்திடலாம். இப்போவே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வேகிறதுக்காக நம்ம தண்ணி சேர்த்தணும். கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்தணுங்க. ஏன்னா பருப்பு இருக்குது, அது பருப்பு இன்னும் இழுத்துக்கும், புடலங்காய் வேக விடாது. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். அப்பப்போ கிண்டி விடணுங்க. பாருங்கள், இந்த அளவு நான் ஊற்றிட்டேன். இப்போ இது வேக இது தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுன்னா, வேகலைன்னா இன்னும் சுடு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். இப்போ நான் அந்த மாதிரி ஆகலை, அதனால் இதே போதும்னு ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கடைசியாக கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்திடணும். ஒரு சிலர் தேங்காய் போடுறதில்ல, பருப்போடு விட்டுடுவாங்க. ஆனால் தேங்காய் நான் போடுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் போட்டு நம்ம செஞ்சோம்னா தேங்காய் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது தாங்க. சில பேர் பயப்படுறாங்க, அந்த மாதிரி பயப்படாதீங்க. தேங்காய் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதில் தான் உயிர் சத்தே அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம உயிர் காக்கும் உயிர் சத்தே அதில் தாங்க இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஓரளவு இந்த அளவு இருக்கும்போது நம்ம இறக்கிடலாம். புடலங்காய் உசிலி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ரச சாதம், காரக்குழம்பு இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம இதுக்கு நான் இது இது அதுக்கு வந்து இது சைடிஷாக வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நான் காரக்குழம்பு செஞ்சேன், அதுக்கு சைடிஷாக தான் உசிலி செஞ்சுருக்கேன். இதுலேயே நம்ம பிசைஞ்சே சாப்பிட்றலாங்க. ரசம் மட்டும் இருந்தால் போதும். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.